Tamil Cinema வில் எப்படி வந்து ஒரு காலத்தில் வந்து எம்எஸ்வி, கேவி மகாதேவன் இப்படி வந்து அந்த லெஜெண்டுகளை வந்து கொண்டாடினாங்களோ, ஆனால் சமகாலத்தில் நீங்கள் எத்தனையோ மியூசிக் டைரக்டர்கள் வந்து ஜிவி பிரகாஷ், அனிருத், அது இது யார் வேணாலும் வந்தாலும் வந்து ஒரு பக்கம் ARRahman, இன்னொரு பக்கம் இளையராஜான்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க இன்றைய தலைமுறையும் வந்து. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இவர்கள் இன்னும் உச்சத்தில் இருக்கிறாருன்ற ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா லண்டனில் போய் சிம்பனி வாசித்து வராரு. அங்கே சிம்பனி வாசிக்கிறத நீங்கள் இளையராஜா ரொம்ப பழைய ஆள், அவர் 70s வந்தவர், அவரது வந்து அவர் 90ஸ்க்கு அப்புறம் வந்து எந்த படமும் அவரது சரியாக ஓடலை, அவர் மியூசிக்கில் வந்து நீர்த்து போயிடுச்சு அப்படின்னு நீங்கள் 1000 விமர்சனம் சொன்னால் கூட சரி, அங்கே இருக்கிற 2K kids, இங்கே இருக்கிற 2K kids அத்தனை பேரும் கொண்டாடுறாங்கன்னா இளையராஜாவுடைய பாடல் இன்றைக்கும் பல பேருக்கான மருந்துன்னு கூட சொன்னால் அதை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. அதே போல தான் ரகுமானும். AR ரகுமான் வந்து இன்றைக்கும் வந்து அவருடைய பாடலுக்கான ஒரு தனி ரசிகர் கூட்டமே இருக்குது. பெரிய பாய் வந்து இறங்கிட்டாருன்னா போதையா அப்படின்ற அளவுக்கு இளையராஜா எப்படி வந்து எத்தனையோ தோல்வி படம்னு நினைச்ச படங்களை வெற்றி படமாக மாற்றிருக்காரோ அதே போல தான் ரகுமான். இது சொல்கிறதுக்கான காரணம்னா நேற்று நடந்த அந்த பரபரப்பு தான். எப்போ நேற்றே நீ வீடியோ பேசியிருப்போன்னு பார்த்தா இவ்வளோ லேட்டாக பேசுறியே அப்படின்னு கூட நினச்சிருக்கலாம் கொஞ்சம். ஏன்னா சில விஷயங்கள் இன்றைக்கி இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வரக்கூடிய சில பரபரப்புக்காக இந்த செய்தியை முந்தி தரத்தில் இன்றைக்கி காலம் மாறி போச்சுங்க வந்து. அதனால் ஒன்றும் அதை நம்ம குறை சொல்ல முடியாது. யார் செய்தியை முதல்ல கொடுக்குறது அப்படின்ற ஒரு பரபரப்பு இல்லைங்களா? அந்த பரபரப்பில் வர செய்திகளை வைத்து நாம் அதை அடிப்படையில் பேசும்பொழுது அந்த செய்தி வேறு விதமாக மாறுறதுனால கொஞ்சம் ஆற போட்டே பேசுவோம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. அதுதான். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி காட்சி ஊடகங்கள் இல்லாத காலத்தில் அச்சு ஊடகங்கள் இருந்த பொழுது அப்போவே பார்த்தீங்கன்னா ஒரு செய்தியை, ஒரு பரபரப்பான செய்தியை எடுத்து முடித்த பிறகு அது கம்போசிங், அதாவது வந்து அந்த அதெல்லாம் வந்து டைப் பண்ணி இல்லைன்னா வந்து அச்சு கோத்த பிறகு ஒரு முறை கிராஸ் செக் பண்ணிக்கோங்க அப்படின்வாங்க வந்து இந்த ரிப்போர்ட்டர்ஸ் கிட்ட, சப் எடிட்டரோ அல்லது நியூஸ் எடிட்டரோ ஒரு முறை அதை கிராஸ் செக் பண்ணிக்கங்க, கரெக்டானா அப்படின்னு. நீங்கள் கடைசியாக வந்து ஒரு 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 பிளேட் மட்டும் ஓட்டாமல் வச்சுருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு பார்த்தோன்னா 11:45 12 மணி வரைக்கும் அதை வெயிட் பண்ணி வைப்பாங்க. காரணம் என்னன்னா அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு பரபரப்பு நடந்துருச்சுன்னா அந்த கடைசி செய்தியாக அதை உடனே ஆட் பண்ணிக்கலாம் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு சினிமாவில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு முன்னணி நாளிதழ் இருந்த சினிமா ரிப்போர்ட்டர் அவர் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் என்ன பண்ணுவார்னா 11:15, 11:30, 11:45 வரைக்கும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருப்பார். தம்பி ஏதாவது இருக்கா தம்பி அப்படின்னு வந்து. இல்லை இது தவறாக சொல்ல நான் வந்து என்னென்னா அவர் ஒரு ரகசியமான ஒரு செய்தியை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருப்பார். ஒரு ஏதோ ஒரு பரபரப்பு ஒன்று நடந்திருக்கும், அதை இவர் வச்சிருப்பாரு. அது உண்மையாக பொய்யான்னு 2-3 இடத்துல விசாரிச்சிருப்பார். இருந்தாலும் சக ரிப்போர்ட்டர்கிட்ட அதை கிராஸ் செக் பண்ணியிருந்ததுக்காக ஃபோன் பண்ணுவார் வந்து, தம்பி ஏதாவது இருக்கா தம்பி, ஏதாவது இருக்கா? நாம சரி சீனியர் ஆச்சுன்ட்டு அண்ணா இந்த மாதிரியான சம்பவம் ஒன்று இப்போ ரகுமானை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்களாம். ஆமாம் தம்பி கேள்விப்பட்டேன், என்ன பிரச்சனை அப்படின்னு ஆரம்பித்தோடனே ஓ தலைவனுக்கு முதல்ல தெரிஞ்சிடுச்சு, அதை கிராஸ் செக் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இது ரைட்டு, இது ஓகே. நேற்று நடந்த அது ஒரு விஷயந்தான். அவருக்கு வந்து மாரடைப்பு, நெஞ்சு வலி, ஆஞ்சியோ பண்ணியிருக்காங்க. அப்புறம் வரத்துக்கு ஒரு வாரம் ஆகும். இப்படியா நிறைய கதைகள்லாம் இதுவாகி கடைசியில் வந்து நீர்ச்சத்து குறைபாடுப்பா, அவருக்கு ஒன்றும் இல்லை அதுவும் குறிப்பாக வந்து இந்த நோன்பு காலத்தில் இஸ்லாமியர்களுக்கு சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான். அதுவும் வயதான பிறகு வரக்கூடிய ஒரு விஷயந்தான். அதை ரொம்ப மூப்பானவர்கள், வயதானவர்கள், நோயாளிகள் அவர்கள்லாம் வந்து அந்த விளக்கு நோன்பு இருக்க வேண்டியது ஒன்றும் கிடையாது, அல்லாஹ் அதில் வந்து ஒன்றும் மன்னிச்சு விட்டுருவார் அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் உண்டு. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. வந்து நீங்கள் நோன்பு இருக்கிறதுக்கான உடல் பலமும் சக்தியும் மனோபலமும் இருந்தால் நீங்கள் இது பண்ணலாம். அதுவும் குறிப்பாக வந்து ரகுமான் இறை நம்பிக்கை மீது பயங்கர ஒரு நம்பிக்கை உள்ளவர் வந்து. இது தவிர பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உலகம் பூரா துபாயில் காபி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பார். கட் பண்ண சிங்கப்பூரில் வந்து லஞ்சு சாப்பிடுவார். அதுக்கப்புறம் பார்த்தா டோக்கியோவில் போய் டின்னர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிஸியான ஒரு தமிழர். ரொம்ப பெருமைக்கூடிய ஒரு விஷயம். அவருக்கு ஒரு நீர்ச்சத்து குறைபாடு அவருக்கு தெரிஞ்சிருக்குது. சரி, உடம்பு ஏதோ ஒன்று பண்ணுது, போய் நம்ம கை வைத்தியம் பண்ணுறதை விட பக்கத்தில் கிளினிக்கை பார்க்குறத விட நம்ம ரெகுலராக செக்கப் பண்ணுற பெரிய ஆஸ்பத்திரிக்கே போய்டுவோன்ட்டு அப்போலோ ஆஸ்பத்திரிக்கு போய் சேர்ந்துட்டார். அதுக்குள்ளே பெரிய பரபரப்பால் ஆயிடுச்சு. காரணம் என்னென்னா திரும்பவும் சொல்கிறது தான், இன்றைக்கு எப்படி நம்ம ஒரு தட்டில் இளையராஜா வைத்து கொண்டாடுகிறோமோ இன்னொரு தட்டில் ரகுமானை வைத்து கொண்டாடுறோம். அதில் தப்பு ஒன்றும் கிடையாது. நீங்கள் வேற யாரோ ஒருத்தர் வந்து அட்மிட் ஆகிருக்கிறார், வேற ஏதோ ஒரு இதாக இருக்குன்னா அது ஒரு பெட்டி செய்தியாக ஒரு சின்ன ஒரு ஒரு ஃப்ளாஷ் நியூஸாக சின்னதாக ஒரு அது ஒரு கீழே போகிற ஒரு சின்ன செய்தியாக வந்து அது மாறி இருக்கும். அது காரணம் என்னென்னா ரகுமான் ஒரு நபர் தான் வந்து எனக்கு அப்புறமா சரி அந்த அறிக்கையெல்லாம் வந்துருச்சு, நீர்த்தச்சு குறைபாடு அப்படின்னு. அப்புறம் அவருடைய மகன் அமீன் அவர் கூட வந்து என் அப்பாவுக்கு ஒன்றும் இல்லை, அவர் மீது அக்கறை கொண்டவர்களுக்கு நன்றின்னு தெரிவிச்சிருக்காங்க. அவருடைய மனைவி சாய்ராபானு அவங்க ஒரு வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. மீடியாக்கெல்லாம் வந்து முன்னாள் மனைவின்னு எழுதுறீங்க, பேசுகிறீங்க, சொல்கிறீங்க, அதெல்லாம் தவிர்த்துருங்க, நாங்கள் இன்னும் வந்து ஒரு நட்போடு அந்யோன்யத்தோடு தான் இருக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பக்கம் இருக்கு ரகுமானுடைய அந்த நீங்கள் ரகுமானியும் இளையராஜாவும் திரும்ப சொல்கிறேன், பிரித்து பார்க்க முடியாதுன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, என்கிட்ட ஒரு பாடகர் ஒருத்தர் சொன்னது வந்து ரகுமானுக்கு இது கூட ஒரு பிரச்சனையாக மாறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா உலகத்திலேயே நைட்டில் கம்போசிங் பண்ணுற ஒரே மியூசிக் டைரக்டராக அவராக தான் இருப்பார். நைட்டில் தான் ஒர்க் பண்ணுறது, கம்போசிங் பண்ணுறது, ரெக்கார்டிங் பண்ணுறது. அந்த இது கோடம்பாக்கம் சுப்பராய நகர், டாக்டர் சுப்பராய நகர் சாமியார் மடம் கிட்ட அந்த பகுதி நான் வந்து ஒரு 90 காலகட்டங்களில் பார்க்கும்போது இப்போ அப்படி தான் இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் வாழக்கூடிய ஒரு பகுதி வந்து ஓட்டு வீடெலாம் இருந்ததுங்க. வந்து ஓட்டு வீடு, சீமை ஓடு போட்ட வீடுங்களாம் இருந்தது. ரொம்ப பழமையானது. இன்னும் பழமையாக போகணும் அப்படின்னா நான் இவர் ஐயா விசி குகநாதன்கிட்ட பேசும்போது கர்ணன் ஒரு கேமராமேன் இருந்தார். அவருடைய வீடு அந்த சாமியார் மடம், இப்போ ரகுமான் வீடு இருக்குல்ல, ஸ்டுடியோ இருக்குல்ல, அது நடுவில் தான் அவருடைய வீடு இருக்குமா. சுற்றி வயல்வெளியா. எங்கேருந்து இப்போ ஆற்காடு ரோடு இருக்கு இல்லைங்களா, அங்கேருந்து வரப்பில் நடந்து தான் அவர் வீட்டுக்கு போகணுமா. ஒரு ஜட்கா வண்டி, ஒரு குதிரை வண்டி வச்சுருப்பாராம். அந்த குதிரை வண்டியில் போவாரா வீட்டுக்கு. எப்படி இருந்த இடம் வந்து ஒரு வயல்வெளியாக இருந்தால் அதுக்கப்புறம் மாறி குடியிருப்ப மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் ஏரியா தான். தன்னுடைய அந்த அந்த இருப்பிடத்தை விட்டு அவர் வரவே இல்லை. அங்கே தான் ஸ்டுடியோ, அங்கே தான் ரெக்கார்டிங்கு. இப்போ ரகுமான் நினச்சா வந்து சென்னையில் எங்கேயாவது ஒரு முக்கிய பகுதியில் வந்து மிக முக்கியமான பகுதியில் பிரம்மாண்டமான ஒரு ஸ்டுடியோ கூட கட்டலாம். நான் கூட நினச்சிப்பேன், ஏன் இந்த இந்து இடுக்கில் வந்து அவர் இருக்கார் அப்படின்னு. நானே கூட பல தடவை பார்த்துருக்கேன். வந்து நைட்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆட்கள், அதுவும் பாலிவுட் நட்சத்திரங்கள், பாலிவுட் டைரக்டர்ஸு இவங்கெல்லாம் சர்வசாதாரணமாக அங்கே இருக்கிற டீ கடைகளில் டீ குடிச்சிட்டு அந்த ரோடெல்லாம் உலாவிட்டு இருப்பாங்க. ஏன்னா நைட்டில் இவர்கிட்ட இந்த பாட்டு வாங்கணுன்றதுக்காக அவங்களாம் வெயிட் பண்ணியிருப்பாங்க. ஒரு பாடகர் ஒருத்தர் வந்து ஒரு தடவை ரகுமான் கூப்பிட்டு இருந்தார். ரெண்டு போனார் வந்து பாட்டு பாடுறதுக்கு கூட இல்லை, கோரஸ் பாடுறதுக்கு. ஏன்னா கோரஸ் பாடுறதுக்கே அது இருக்கும். அவர் என்ன பண்ண வெயிட் பண்ணலான்னு ஒரு இடத்துல போய் அப்படி உட்காந்துருக்கார் சேரில். சோபாவில் ஒருத்தர் படுத்துருந்துக்கிறாரு. அப்படி அப்படி கூனி குறுக்கி ஒருத்தர் படுத்துருந்துருக்காரு. இவருக்கு எங்கேயோ பார்த்த முகமாக இருக்குன்ட்டு இதுவாகி இவர் பாலிவுட்டில் பெரிய டைரக்டர் ஆச்சுன்னு இவர் ஏன் இங்கே வந்து படுத்துருக்க போகிறாரு அப்படின்னு திரும்ப டவுட் ஆகி அவர் அப்படி பார்த்துருக்காரு. பார்த்தா அவர் கொஞ்சம் தூக்கி வாரி போட்டுச்சு. உண்மையிலே பாலிவுட்டோடைய மிகப்பெரிய டைரக்டரான சுபாஷ் கை அவர் வந்து அந்த சோபாவில் குறுகி படுத்துக்கிட்டு இருக்காரு. அவர் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சேரில் உட்காந்துட்டு அமீர் கான் தூங்கி தூங்கி எழுதுகிறாராம். இவர் பெரிய ஆச்சரியமாகி போச்சு. அது காரணம் என்னன்னா ரகுமானிடம் இருந்து பாட்டு வாங்கணுன்ற ஒரு விஷயம். இப்போ சுபாஷ் கை பற்றி சொல்லணும் அப்படின்னா, இவர் வந்து காரில் இவருக்கு கூட்டு போகிற அந்த கார் டிரைவர் கார் ஏதோ பிரச்சனை, ஒரு டாக்ஸியை பாம்பேயில் ஒரு டாக்ஸியை வந்து ஏதோ ஒரு இடத்துலேருந்து வீட்டுக்கு கூப்பிட்றாரு. கூப்பிட்டோன்னே அந்த டாக்ஸி போயிட்டுருக்கு. டாக்ஸிக்காரன் என்ன பண்ணுறான், ஒரு பாட்டு ஒன்று போடுறான். போட்ட உடனே அந்த பாட்டு முடியுது. ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் அதே பாட்டை போடுறான். அந்த பாட்டு முடியுது, மறுபடியும் ஆஃப் பண்ணி போட்டோடனே இவர் கடுப்பாயிடுறாரு. என்னப்பா அவ்வளோ பிடிச்சி போச்சு அந்த பாட்டு உனக்கு, இதே பாட்டு வந்து தமிழ் பாட்டு தானே இதுன்றாரு. ஆமாம் சார், ஏதோ மதராசி ரகுமானா கலக்கியிருக்கிறான் சார்னு அவன் வந்து ஹிந்தியில் சொல்கிறான். அந்த கேசட்டுடைய கவரை வாங்கி பார்க்குறாரு. அதில் இருக்கிறது தான் சின்ன சின்ன ஆசை சாங்கு. இன்னொரு முறை ஓட்டுன்றார் அவர். ஓட்டி முடித்த உடனே நேராக வண்டியை வந்து வீட்டுக்கு போகாத ஏர்போர்ட்டுக்கு திருப்புன்றார். ஏர்போர்ட்டுக்கு திரும்பி சென்னை பிடிச்சி இங்கே வந்து மீட் பண்ணி சுபாஷ் கையோடைய படங்களுக்கு வந்து ரகுமானுடைய இசை பெரிய பலமாக இருந்திருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு டைரக்டர் அங்கே இருக்கார், அப்படி சுருண்டு கிடக்கிறார் அப்படின்ட்டு மிக முக்கியமான காரணம் திறமை தான். நீங்கள் திறமை உள்ள இடத்துல உங்களை தேடி வந்து அந்த மாலையும் மரியாதையும் வந்து சேரும், இல்லை மாற்றுக்கிறது கிடையவே கிடையாது. ஒரு கட்டத்தில் வந்து பாரதி ராஜாவுக்கும் இளையராஜாவுக்கும் முரண்பாடு. பாரதி ராஜா வந்து ஒரு கிராமத்து சப்ஜெக்ட்டு, யாரை மியூசிக் டைரக்டராக போடலாம், சிற்பியை போடலாமா, இவரை போடலாமா, எஸ் ஏ ராஜ்குமாரை போடலாமா, அல்லது வந்து மரகதமணி கிட்ட பேசலாமா அப்படின்னு இருக்கும்பொழுது விஷயம் வைரமுத்துக்கு தெரியுது. ஏற்கனவே வைரமுத்துக்கும் இளையராஜாவுக்கும் ஒரு டக் ஆஃபு. அவருக்கு எங்கே இடம் கிடைக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்காரு. வந்து நேராக பாரதி ராஜா மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணோடனே ரெண்டு கேசட்டை எடுத்து கொடுக்குறாரு. இந்த பாட்டை கேளுங்க பாரதி அப்படின்றாரு. போட்டு கேட்குறாரு. ஒரு கேசட் வந்து புதிய முகம், ரேவதியோட சொந்த படம். இன்னொன்று வந்து ஜென்டில்மேன். கேட்டோன்னே, ஐயோ வேறு விதமாக இருக்குது, யார் இது அப்படின்னு கேட்குறாரு. கவிஞரை யார் இது அப்படின்னு கேட்குறாரு. ரகுமான்னு ஒரு பையன், நீங்கள் இந்த ரோஜான்னு ஒரு படம் கூட கேட்டிருப்பீங்களேன்னா, ஆமாம் அந்த அளவுக்கு கேட்கலன்னு கலக்கிட்டு இருக்கான். உங்களுடைய அந்த கிராமத்து சப்ஜெக்ட்டுக்கு பின்னி எடுப்பான்னு, ஏம்மா ஃபுல்லாக வெஸ்டர்ன் மியூசிக்காக இருக்குது, இதில் எங்கே இருந்துன்னா ஒரு வாய்ப்பு கொடுங்க, ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க, எந்த அளவுக்கு பாருங்கன்னா ஒரு மீட்டிங் நடக்குது.
ரகுமான், வைரமுத்து, பாரதி ராஜா மீட்டிங் நடக்குது. சப்ஜெக்டை சொல்கிறாரு. பாரதி ராஜாவுக்கு பெரிய நம்பிக்கையே இல்லை. அந்த படத்தினுடைய ப்ரொடியூசரும் ஓகேன்றாரு, இந்த டைரக்டர் சொன்னால் ஓகேன்றாரு. அந்த படத்துக்கு பாட்டெலாம் கம்போஸ் ஆகுது. கம்போஸ் ஆன பாட்டை வந்து போட்டு காமிக்கிறார் ரகுமான். பாரதி ராஜா அழ ஆரம்பிச்சிட்டாராம். அழ ஆரம்பிச்சுட்டு, திறமையாளன் எப்படி இருப்பான்னு தெரியாது, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து அவங்கள வந்து சாதாரணமாக எடை போட்டுற முடியாது, எடை போட்டுறக்கூடாது, இதுதான் நடந்ததுன்ட்டு கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிடறாரு. அந்த படம் தான் வந்து கிழக்கு சீமையில் நீங்கள் சூப்பர் டூப்பர் ஹிட்டு வந்து இந்த கிழக்கு சீமையிலே படத்துக்கு அப்புறம் கருத்தம்மா பெரிய இது. அதுக்கப்புறம் ரகுமானும் பாரதி ராஜாவும் ஒன்றாயிடுறாங்க. இது சொல்ல வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இந்த நபருக்கு எலக்ட்ரானிக் மியூசிக் மட்டும்தான் வாசிக்க தெரியும், இவருக்கு கீபோர்ட்னா என்னன்னு தெரியும், இவருக்கு வந்து ஹார்மோனி போட்டினா என்னன்னு தெரியாது. அப்படியாப்பட்ட ஒரு நபர்கிட்ட எப்படி நம்ம வந்து ஒரு கிராமிய இது வளர்ந்தது, படித்தது, வளர்ந்தது எல்லாமே நகரத்தில், பெருநகரத்தில், இவருக்கு எங்கே தெரிய போகுதுன்னு பொழுது இறைவன் கொடுத்த ஒரு வரம்னு சொல்லுவாங்கல்ல, நீ கொடுங்க நான் தரேன், நான் பாட்டை கேளுங்கன்னு. அந்த பாடலுக்கு அந்த பாடலுடைய ரைட்ஸ் கேட்டு 20 லட்ச ரூபாய் வந்து அந்த சமயத்தில் ப்ரொடியூசர் கலைப்புலி தானுக்கு வந்து ஒரு இந்தி நிறுவனம் வந்து கொடுக்குறாங்க. அந்த ட்ராக் மட்டும் கொடுத்துருங்க அப்படின்னு. அந்த 20 லட்சத்தை கொண்டு போய், இது என்ன பணத்திற்கான ஆசை, எந்த இடத்தில் மனிதன் ஒரு கலைஞன் வந்து பணத்து மேலே பற்றுட்டு போயிடறானோ அவனுடைய கலை அவனை வேற இடத்துல கொண்டு போய் சேர்த்துரும். ஒரு கலைஞன் எங்கே பணத்து மேலே நோக்கி ஓடுறானோ அந்த கலை வந்து அப்படியே குறைஞ்சி போயிடும். அங்கே வந்து அவன் வியாபாரியாக மாறிடுறான். வியாபாரியாக மாறக்கூடாது. தானம் என்ன பண்ணுறாரு, எடுத்து போய் தம்பி இருந்தாங்க 20 லட்ச ரூபா, 20 லட்ச ரூபா அப்போ பெரிய காசு, ஒரு இந்தி பட கம்பெனிக்காரன் உங்கள் ட்ராக் இந்த கிழக்கு சீமையில ட்ராக் மட்டும் வேணும்னு சொல்கிறான் அப்படின்னு அவர் அந்த பணத்தை வாங்கலை. ரகுமான் அப்படி பார்த்துட்டு, சார் அந்த பணத்தை திருப்பி கொடுத்துருங்க சார் அப்படின்றாரு. என்னப்பா என்ன தம்பி, ஒன்றுமே இல்லை, ட்ராக் மட்டும் தான். இல்லை சார், இங்கே இருக்கிற தமிழ் சூழலுக்கு இந்த கதைக்கு இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த ட்ராக் ஒர்க் அவுட் ஆகும், இந்திக்கு அது ஒர்க் அவுட் ஆகாது சார், சரியாக வராது. நான் வேணா கூட நான் மியூசிக் பண்ணித்தரேன், வேணாம் சார் அப்படின்னு பொழுது தான் 20, திரும்ப சொல்கிறது என்னன்னா 20 லட்ச ரூபாய் பெரிய காசு ஒன்றும் கிடையாது. வந்து அவர் இருக்கிற பிசிக்கு வந்து ஒன்றும் பணம் வாய்ப்பு இல்லாமலாம் இல்லை ரகுமானுக்கு, அடுத்தடுத்த வாய்ப்பு இருக்குது. ட்ராக்கை கொடுங்க, 20 லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு வாங்கி பையில போட்டுன்னு போகலாம். அதை தாண்டி வந்து அந்த இடத்துல தான் ரகுமான் நிற்கிற ஒரு விஷயம். ஏங்க ஒரு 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 லைட்மேன் வந்து அவருடைய கும்மிடிப்பூண்டியில் இருக்கிற ஒரு ஸ்டுடியோவில் வந்து ஒரு விபத்து ஏற்பட்டு இதுவாயிடுறாரு. அது ஒரு மனசை பாதிக்குது. லைட்மேனுடைய அந்த ஒர்க்கை வந்து அவர் தெரியும் ஏற்கனவே, அதை கேட்க ஆரம்பிக்கிறாரு. லைட்மேன்களுக்காக, சினிமாவில் உள்ள லைட்மேன்களுக்காக ஒரு இசை நிகழ்ச்சி நடத்தி அவங்களுக்கு ஒரு ஃபண்டு இது பண்ணி கொடுக்குறாரு. மாதிரி செல்வமணி பாராட்டினாப்ல. ஏன்னா நீங்கள் பாருங்கள், சினிமாவில் லைட்மேன்களுடைய எல்லா தொழிலும் வந்து 23 24 கிராஃப்டில் இருக்கிற எல்லா தொழிலாளியும் கஷ்டப்படக்கூடியதான். இந்த லைட்மேன்களுக்கு வேறு தொழிலே தெரியாதுங்க. வந்து அந்தரத்தில் இருப்பாங்க. ஒரு ஃப்ளோரில் போய் பார்த்தீங்கன்னா அந்தரத்தில் ஒரு பேபி லைட்டோ ஒரு வந்து ஒரு ஹெவி லைட்டோ அந்த லைட்டோட லைட்டாக இருப்பாங்க. அங்கேயே உட்காந்து சாப்பிடுவாங்க, அங்கேயே பண்ணுவாங்க. இவங்க எப்படி வந்து அந்த இயற்கை உபாதையெல்லாம் கழிக்கிறாங்கன்னு தெரிய தெரியாது. ஒன்று மேலே ஏறிட்டா ஏறிட்டு தான் வந்து. இன்றைக்கெல்லாம் நவீன வசதியெல்லாம் வந்துருச்சு. அப்போல்லாம் வந்து இந்த நூல் ஏணி இருக்கு இல்லைங்களா, அதில் பிடிச்சின்னு ஏறுவாங்க. நானே பார்த்துருக்குறேன்.
அவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொடுக்குறாரு வந்து ரகுமான் இருக்கிற ஒரு விஷயத்துக்கு வந்து. நீங்கள் அப்படியே இளையராஜாவும் அதுக்கு சளைத்தவர் கிடையவே கிடையாது. நான் சமீபத்தில் மணிரத்னத்தோடைய ஒரு இன்டர்வியூ ஒன்று பார்த்தேன். நான் மௌன ராகத்தை பற்றி ரொம்ப இதுவாக பேசுகிறார் வந்து. அந்த கதையை நான் சொன்னோம், பிசி ஸ்ரீராம் வந்து கேட்டார். அப்புறம் பிசி ஸ்ரீராமுடைய வீட்டில் வந்து முதல் ஷாட் எடுத்தோம் சீதாமால் காலனி தேனாம்பேட்டையில். அதுக்கப்புறம் இதுவாச்சு. அப்புறம் அந்த படம் வந்து போட்டு பார்த்தோம். சில பேர்லாம் நல்லா இருக்குன்றாங்க, சில பேர் வந்து ரொம்ப ட்ரையாக போயிட்டுருக்கீங்க என்னன்றாங்க. முதல் 3 நாள் யாருமே கூட்டமே இல்லை. நானும் இன்னொருத்தரும் சேர்ந்து செங்கல்பட்டு தாண்டி ஒரு ஊரில் போய் அப்படி நின்றுட்டு இருக்கோம். படம் பார்த்துட்டு வந்த ஒரு நபர் வந்து ஒரு லுங்கி கட்டியிருந்த ஒருத்தர்னு சொல்கிறாரு, டேய் அவளை சப்பு சப்புன்னு 4 ஆறு அடிச்சிருந்த படம் வந்து எப்போ முடிஞ்சு போயிட்டுருக்கோம், உட்காந்து அவ பின்னாடி இழுன்னு இழுத்துட்டு இருக்கான் அப்படின்னு அது ஒரு பெருமையாக அவர் சொல்லி சிரிக்கிறாரு. இந்த பேட்டியில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கூட இளையராஜா பேரை பயன்படுத்தல. இது எவ்வளோ பெரிய ஒரு இதுவான ஒரு விஷயம். மௌனராகன்ற ஒரு படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றிக்கு வந்து இளையராஜான்ற அந்த அந்த ரீ ரெக்கார்டிங்கும் சாங்கும் அந்த பிஜிஎம் தாங்க காரணம். கார்த்திகை வந்து அந்த போலீஸ் துரத்திக்கிட்டே வரும்பொழுது ஓட ஆரம்பிப்பார். கார்த்திக் வந்து ஓட ஆரம்பித்து ராஜாஜி ஹாலில் வந்து அந்த படிக்கட்டில் ரேவதி உட்காந்துட்டு இருக்கும்போது ஒரு பிஜிஎம் ஒன்று போடுவாப்புல இளையராஜா. அதெல்லாம் இது மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் ஒரு இடத்தில் கூட இளையராஜாவுடைய பெயரை பயன்படுத்தவே இல்லை. ஒரே ஒரு சம்பவம் கடைசியாக சொல்கிறேன் நான். இல்லை ரகுமானுக்கு இளைச்சவர் இளையராஜா இல்லைன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, பகத் பாசிலுடைய அப்பா பாசில் தெரியும், 80களில் கொடிகட்டி பறந்தவர். அவர் பூவே பூச்சூடவா அப்புறமா வந்து இந்த படங்கள்லாம் முடிச்சுட்டு அவர் வந்து ஒரு இளையராஜா கிட்ட வந்து ஒரு என்னையா கதை அப்படின்றார். வந்து சார் ஒரு அக்கா தங்கச்சிங்களுடைய கதை அப்படின்னு போது கதை முழுசாக கேட்கல, ஒரு பாட்டு வந்து கம்போஸ் பண்ணி கொடுத்துறாரு. அந்த பாட்டில் இப்போ நான் சொல்ல வருஷம் 16ல் ஒரு பாட்டு வரும் வந்து, பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள் மஞ்சள் எடு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சின்னு. அது ஆக்சுவலாக லவ் பாட்டு. இந்த பாட்டுக்குள்ளே எங்கேயா தங்கச்சி தங்கச்சின்னு வந்ததுன்னு உங்களுக்கு கேட்கலாம். வந்து ஆக்சுவலாக என்னென்னா, பாசில் போய் கேட்குற அந்த ஒன்லைன் சொன்னது என்னென்னா, ஒரு அக்கா தங்கச்சிக்கு சம்மந்தப்பட்ட கதை சார் அப்படின்றாரு. அதுக்கு ஒரு பாட்டை போட்டு கொடுத்தாரு, ஒரு தங்கச்சி பாட்டு போட்டு கொடுத்தாரு, அக்கா தங்கச்சி பாட்டை போட்டு கொடுத்தாரு. அதுதான் அந்த பொங்கல் பொங்கல் வைக்க மஞ்சள் மஞ்சள் இவர் சூப்பராக எடுத்து வந்து பாட்டு சூப்பராக வந்துருச்சு. அடுத்த நாள் வந்து அடுத்தடுத்த பாட்டு வாங்கினோம் இல்லைங்களா, அங்கே வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ போகும்போது இளையராஜா கதை கேட்கலையேன்ட்டு கதையை சொல்லியா அப்படின்றாரு. 88வது வருஷம் பாசில் கதை திரைக்கதை வசனம் எழுதி கமாலுதீன் கமல் மலையாள டைரக்டர் இயக்கிய படம். அந்த படம் பேர் எனக்கு சரியாக பெரிய பேராக வரும். அம்பிகாவும் ரேவதியும் நடிச்சிருப்பாங்க அந்த படத்தில். ஒரு பிரமாதமான படங்க. ஒரு ஒன்லைனில் சொல்லணும்னா, ஒரு சின்ன வயசில் இருக்க அக்கா தங்கச்சி வீட்டு முன்னாடி விளையாடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு பிச்சைக்காரன் வந்து தண்ணி கேட்பான். தண்ணி கேட்டவுடனே இந்த அக்கா பொண்ணு சின்ன பொண்ணு போய் தண்ணி எடுத்துன்னு வரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த தங்கச்சியை தூக்கின்னு போயிடுவான். போயிட்டு பல காலம் ஆகிடும். அந்த அக்கா வளர்ந்து அந்த ஊர்லேயே பெரிய டீச்சராக மாறிடுவாங்க. அம்மா கிடையாது, அப்பா மட்டும் இருப்பார். ஆனால் அந்த தங்கச்சி நினைவு வந்துக்கிட்டே இருக்கும். வந்து அந்த ஃபோட்டோவை பார்க்கும்போது அந்த இதுவை பார்க்கும்போது நினைவு வந்துட்டு இருக்கும். இந்த தங்கச்சி கட் பண்ண உடனே ரேவதி ஒரு பிச்சைக்கார கூட்டத்தில் ஹார்மோனியம் பெட்டி வச்சுக்கிட்டு பாடிக்கிட்டு இருப்பா. ஒரு கட்டத்தில் அவங்க நாடோடி மாதிரி ஒவ்வொரு ஊராக போய் போய் வருவாங்க. சொந்த ஊருக்கே வந்து பிச்சைக்காரியாக வருவான். பிச்சைக்காரியாக வந்த பிறகு இந்த அக்காவும் தங்கச்சி மீட் பண்ணாங்களா, ஒன்று சேர்ந்தாங்களா, அப்படி தான் அந்த கதை வந்து. இது எப்படி ஒரு 2.25 மணி நேரம் 2.5 மணி நேரம் இந்த படத்தை தர முடியும்னு பார்த்தா, நான் சமீபத்தில் தான் பார்த்தேன். 88வது வருஷம் வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருப்பாப்புல ஸ்க்ரீன் பிளே. பகத் பாசில் தான் வந்து பாசில் பிரமாதமாக வந்து பண்ணியிருப்பாப்புல. இந்த கதையை தான் இளையராஜா கிட்ட சொல்கிறாரு. இளையராஜா அடுத்த நொடியே சொல்கிறாரா, யோ பிச்சைக்காரங்க கதை இங்கே ஓடாது ஏன்றார். பிச்சைக்காரங்க கதை இங்கே ஓடாது, வேற ஏதாவது கதை இருந்தால் சொல்லணும்னு. அவருக்கு பாசிலுக்கு ஒன்றுமே புரியல. பெரிய நம்பிக்கை. ஏன்னா மலையாளத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் அந்த படம், பாட்டு செம்ம ஹிட்டு அங்கே. சார் வேறு கதை இல்லைன்னா வேறு கதை யோசியான்றார். மலையாளத்தில் இவர் எடுத்த ஒரு ஃப்ளாப் படத்துடைய ஒரு கதையை ஒன்று சொல்கிறார், அப்படியே அவுட்லைன் சொல்கிறார். நல்லா இருக்குதே அந்த கதை, இந்த கதையை பார்ப்பாங்கயா, இதை கொஞ்சம் மாத்தியான்னு சொல்லும் பொழுது தான் வருஷம் 16, ஒரு 16 வருஷத்துக்கு 16 வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற ஒரு திருவிழா. அந்த திருவிழாக்குள்ளே ஒரு ஃபேமிலி எல்லாம் ஜாயின் பண்ணுவாங்க. அங்கே நடக்கிற ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையில் ஒருத்தன் கொலைகாரனாக பழி சுமத்தப்படுகிறான், தண்டனை அனுபவிக்கிறான். அவன் திரும்ப 16 வருஷம் கழித்து அந்த ஊருக்குள்ளே வரான். என்ன நடக்குது, அவ்வளோதான் வந்து இது. இன்றைக்கி வரைக்கும் பாசில் வந்து ஒரு இன்டர்வியூவில் சமீபத்தில் ஒரு மலையாள சேனலில் ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்பொழுது, இளையராஜா மாதிரியான ஒரு லெஜெண்டை நான் பார்த்ததில்லை, என்னுடைய படங்கள் தமிழில் ஓடினதுக்கு மிகப்பெரிய காரணம் இளையராஜா அப்படின்னு அந்த ஒரு வார்த்தையை முதல்ல சொல்லிட்டு தான் அடுத்தது ஆரம்பிக்கிறார். நீங்கள் அவருடைய பூவிழி வாசலில் படமாகட்டும், பூவிழி வாசலில் ஒரு ரீ ரெக்கார்டிங் வரும், கலக்கலாக இருக்கும். அது எத்தனையோ படம், என் பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் மணிரத்னம் எந்த இடத்துலையும் அதை பதிவு பண்ணவே இல்லை. அது காரணம் என்னென்னா, ரகுமான் மிக மிக தன்னடக்கமான ஒருத்தர், இளையராஜா வித்யா கர்வம் பிடிச்சவர் அப்படின்ற ஒரு ரெண்டு முரண்பாடுகளை தவிர ரெண்டு பேரும் மிகச்சிறந்த திறமைசாலிகள் என்பதை மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.